அரசியலை தாண்டி விவசாயிகளின் நலன் காப்பதில் பாரதிய ஜனதா கட்சி முதலில் இருக்கும் ஓசூரில் பிஜேபி மாநில செய்தி தொடர்பாளர் நரசிம்மன் அறிவிப்பு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக பெங்களூரை மையமாக கொண்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் வெளிவட்ட சாலைக்கு நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு அடுகு சாலை அமைத்து தர மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி ஒப்புதல் அளித்துள்ளதாக பிஜேபியின் மாநில செய்தி தொடர்பாளர் சி நரசிம்மன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய நரசிம்மன் தெரிவிக்கையில் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு அணுகு சாலை அமைப்பதற்கு எந்த தடையும் இல்லை என தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததை ஏற்றுக்கொண்டு மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி ஆணை பிறப்பித்துள்ளார் இது விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி இந்தியாவிலேயே வேறு எங்கும் நடக்காத ஒன்றாக ஆறாண்டு கால போராட்டத்திற்கு முப்பது நாட்கள் தீர்வு ஏற்பட்டுள்ளது கர்நாடக மாநில அரசாங்கம் சாலை அமைக்க நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகையை ஏக்கருக்கு கோடி ரூபாய்களில் வழங்கி வரும் இந்த நிலையில் தமிழகத்தில் லட்சங்களாக மாறிவிடுகிறது தமிழ்நாட்டில் திமுகவோ அதிமுகவோ எந்த அரசாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு நிலங்களின் பாதிப்பை கூட்டி தரும் சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் அதனை செயல்படுத்த மாநில அரசின் சார்பில் முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தொடர்ந்து முதலமைச்சர் அதற்கு அனுமதி வழங்கிவிட்டால் சாலை அமைக்க நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கான இழப்பீடு தொகை எவ்வளவு கோடிகளில் இருந்தாலும் அவற்றை மத்திய அரசு வழங்க தயாராக இருக்கின்றது என மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி ஒப்புக்கொண்டுள்ளார் தற்பொழுது அணுகுசாலை அமைப்பதற்கு ஆணை வரப்பெற்றுள்ளது மாநில அரசு சந்தை மதிப்பீட்டு தொகையை நிர்ணயித்து விட்டால் இழப்பீடு தொகையும் விரைவில் வழங்கப்பட்டுவிடும் இது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் இங்கு உள்ள விவசாயிகளின் எதிர்ப்பு காரணமாக சாலை அமைக்கும் பணி தடைப்பட்டுள்ளது எனவே விவசாயிகளின் கோரிக்கை ஏற்றபடி அணுகு சாலை அமைப்பதற்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ள இந்த நிலையில் விரைவில் புதிய ஒப்பந்ததாரர்களை கோரி இந்த நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு இருபுறமும் அணுகு சாலை அமைத்து கொடுக்கப்படும் என்ற உறுதி அளித்த பிறகு விவசாயிகளின் நலனை கைதில் கொண்டு தடைப்பட்டுள்ள சாலை அமைக்கும் பணியை தடையில்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றும் மத்திய அரசு மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது ஆசியாவிலேயே மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் நகரம் ஓசூர் மாநகரம் என்பதை நன்றாக உணர்ந்துள்ள மத்திய அரசு விவசாயிகள் கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அனுமதி வழங்கியதற்கு மத்திய அரசின் அமைச்சர் நிதின் கட்காரிக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இழப்பீடு பெறுவதற்கு தொடர்பாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த நிலையில் தேவைய்ப்பின் இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சரையும் சந்திக்க தயாராக இருப்பதாக கூறி பின்பு மற்றும் மாற்று கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார் அண்மையில் இது தொடர்பாக இரண்டு மாநில அமைச்சர்களையும் சந்தித்து விவசாயிகள் சார்பில் விலகி விளக்கி கூறப்பட்டுள்ளது எனவே அரசியலை தாண்டி இந்த பகுதி வளர வேண்டும் என்பதில் விவசாயிகளுக்கு உதவுவதற்கு என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி முதலில் நிற்கின்றது என்பதை இதன் நாம் சர்வீஸ் சாலை போடுவதற்கு எந்த இடைஞ்சலும் இல்லை விவசாயிகள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு போட்டு தருவோம் என்று அதிகாரிகள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு மத்திய நிதி நிதின் கட்கரி அவர்களும் அமைச்சர்களும் இன்றைக்கு அந்த ஆணையை பிறப்பித்து உங்கள் மத்தியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது இது நம்முடைய விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி இந்தியாவிலே எங்கேயும் இது போன்ற காரியங்கள் நிகழ்ந்ததாக இல்லை ஆறாண்டு கால போராட்டத்திற்கு அறுபது நாட்கள் கூட இல்லை முப்பது நாட்களிலே விடை அளிக்கப்பட்டிருக்கிறது கர்நாடகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் பாகலூருக்கு பக்கத்திலே மூன்று கோடி கொடுக்கிறது இதற்கு மேற்கே வந்தால் அது மூன்று லட்சமாக மாறிவிடுகிறது இந்த சூழ்நிலை எந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நம்முடைய விவசாயிகளுக்கு நிலத்தினுடைய மதிப்பை கூட்டிக் கொடுக்க வேண்டும் அது முதற்கட்டமாக நம்முடைய கலெக்டர் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும் அதற்கு பிறகு மாநில முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு உரிய அறிவிப்பை வழங்க வேண்டும் இதை இவர்கள் செய்துவிட்டால் போதும் அது ஒரு ஏக்கர் ஐந்து கோடி நிலத்தை மதிப்பு கொடுத்தாலும் சரி எவ்வளவு கொடுத்தாலும் சரி மத்திய அரசாங்கம் நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள் அத்தனை தொகையும் கொடுப்பதாக ஏற்கனவே ஒப்புக்கொண்டு விட்டார்கள் ஆக சர்வீஸ் ரோடுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு ஆர்டர் வந்திருக்கிறது அவர்கள் விலையை நிர்ணயித்து கொடுத்து விட்டால் உடனடியாக அவர்களுக்கு வேண்டிய தொகையும் கிடைத்துவிடும் அதை கலெக்டர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை கடிதமாக அனுப்பியிருக்கார்கள் இங்கே பல்வேறு காரணங்களால் சாலை போடுகின்ற பணி தடை செய்யப்பட்டிருக்கிறது விவசாயிகள் கோரிக்கை ஏற்று இன்றைக்கு நாங்கள் இந்த அனுமதியை வழங்கி இருக்கின்றோம் விரைவில் புதிய ஒப்பந்தங்களை கோரி இந்த நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு இரண்டு பக்கத்திலும் சர்வீஸ் சாலைகள் அமைத்துக் கொடுப்போம் என்ற உறுதி கொடுக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு விவசாயிகள் அவருடைய நன்மையும் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியினுடைய வளர்ச்சியும் அவருடைய கருத்தில் ஏற்றுக்கொண்டு சாலை அமைக்கின்ற பணியை தடையில்லாமல் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த மாவட்ட ஆட்சியருக்கு மத்திய அரசாங்கம் அங்கே கடிதம் அனுப்பியிருக்கிறது அந்த கடித்தினுடைய நகல் தான் உங்களிடத்தில் கொடுத்திருக்கின்றேன் ஓசூர் நகரம் ஆசியாவிலே வேகமாக வளரக்கூடிய நகரம் என்பதை நம்முடைய மத்திய அரசாங்கம் தெளிவாக அறிந்திருக்கிறது ஆகவே விவசாயிகள் அவருடைய கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அனுமதி கொடுத்ததற்காக மத்திய அரசாங்கத்தை நிதின் கட்கரி அவர்களையும் பாராட்டி இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே இந்த கருத்தை சொல்வதற்காக உங்கள் மத்தியிலே மத்தியிலேன் காம்பன்சேஷனை பெறுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே நான் சொன்னேன் தேவைப்பட்டால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களையும் நான் சந்திக்க தயாராக இருக்கின்றேன் என்று சொன்ன பிறகு இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர் எந்த கட்சியா இருந்தாலும் சரி அவர் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நேற்று இரண்டு அமைச்சர்களை சந்தித்து இருக்கிறார்கள் ஆக அரசியலை தாண்டி இந்த பகுதி வளர வேண்டும் என்பதிலே இவர்களுக்கு உதவுவதற்கு என்றைக்கும் எங்களுடைய பாரதிய ஜனதா முதல் பதவியில் இருக்கிறது என்பதை இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன்